24. இன்றைய நிகழ்ச்சிக்குள் உள்ளிருப்பு செய்யும் நான் இஸ்மாயில் உவைசுர் ரஹ்மான். இலங்கை 2025ஆம் ஆண்டு உள்ளூராட்சி சபை தேர்தல்களை சந்திக்கிறது. Local government elections of 2025. உள்ளூராட்சி தேர்தல் அல்லது உள்ளாட்சி தேர்தல், குட்டி தேர்தல் அல்லது மினி தேர்தல் என்றெல்லாம் சொல்லப்பட்டாலும் உள்ளூர் ஆட்சி அதிகாரங்கள் இந்த தேர்தலின் மூலமாக வரக்கூடிய உள்ளூராட்சி பிரதேச சபைகள் மற்றும் நகர சபைகள், மாநகர சபைகள் ஆகியவற்றிற்கு கிடைக்கப்படுகின்றன. சபைகளுக்குரிய தேர்தல் வேட்பு மனுக்கள் செய்வதற்குரிய காலப்பகுதியாக 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 17ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரையாக காணப்பட போகிறது. பெரும்பாலும் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலானது மே மாதத்தில் இடம்பெறும். இந்த முறை நிலைமை எவ்வாறு அமையப் போகிறது என்பது பற்றி ceylon24 ஆராய்கிறது. இன்றைய நிகழ்ச்சிக்குள் உங்களை உள்ளிருப்பி செய்யும் நான் இஸ்மாயில் உவைசுர் ரஹ்மான். மறவாமல் ceylon24 subscribe செய்யுங்கள், மற்ற நண்பர்களுக்கும் பகிருங்கள், காத்திரமான பின்னூட்டங்களை அள்ளித்தாருங்கள்.
28 மாநகர சபைகள், 36 நகர சபைகள் மற்றும் 272 பிரதேச சபைகள் உட்பட 336 உள்ளூராட்சி மன்றங்களுக்குரிய தேர்தலை நடத்துவதற்குரிய ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. தேர்தலுக்கான கட்டுப்பணம் ஏற்கும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. மார்ச் 19ஆம் தேதி வரை கட்டுப்பணம் செலுத்த முடியும். சுயேட்சை குழுவாக இருந்தால் வேட்பாளர் ஒருவருக்கு தலா 5000 ரூபாவும், அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக இருந்தால் வேட்பாளர் ஒருவருக்கு 1500 ரூபாவும் செலுத்தப்படுதல் வேண்டும். இலங்கையில் 341 உள்ளூராட்சி மன்றங்கள் உள்ளன. அவற்றுள் எல்பிட்டிய பிரதேச சபையினுடைய பதவிக்காலம் இன்னும் முடிவடையவில்லை. மன்னார் பிரதேச சபை, தெஹியத்தகண்டிய பிரதேச சபை, பூநகரி பிரதேச சபை மற்றும் கல்முனை மாநகர சபை ஆகியவற்றுக்கு தேர்தல்கள் நடத்தப்படவில்லை. இவை தொடர்பில் நீதிமன்றத்தில் வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றன என தெரிய வருகிறது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்குரிய வேட்புமனு ஏற்கும் திகதி அறிவிக்கப்பட்டுள்ளதால் பிரதான தேசிய அரசியல் கட்சிகளும் பிராந்திய கட்சிகளும் சுயேட்சை குழுக்களும் தேர்தல் மீது கழுகு பார்வையை செலுத்த ஆரம்பித்துள்ளன. தேர்தல் தொடர்பில் தமிழ் முற்போக்கு கூட்டணியில் உள்ள 3 பங்காளி கட்சிகளும் மாறுபட்ட நிலைப்பாடுகளில் உள்ளன என்று தகவல்கள் வெளியாகியுள்ளது. மனோ கணேசன் தலைமையிலான ஜனநாயக மக்கள் முன்னணியில் கூட்டம் ஒன்று கொழும்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. பழனிதிகாம்பரம் தலைமையிலான தொழிலாளர் தேசிய சங்கத்துடன் கலந்துரையாடிய நுவரெலியா மாவட்டம் தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தி முடிவெடுக்க உள்ளது. இந்த கூட்டித் தேர்தலில் மண்வெட்டி சின்னத்தில் தனி வழி செல்வதற்கு மலையக மக்கள் முன்னணி தயாராகி வருகிறது என தகவல்கள் வெளியாகியுள்ளது. மனோ கணேசனுடைய ஜனநாயக மக்கள் முன்னணி சில இடங்களில் ஏணி சின்னத்திலும் ஏனைய இடங்களில் தொலைபேசி சின்னத்திலும் களமிறங்கக்கூடும்.
பொது தேர்தலில் நுவரெலியா மாவட்டத்தை வென்ற தேசிய மக்கள் சக்தி குட்டி தேர்தலிலும் வெற்றி நடை போடுவதற்குரிய வியூகத்தை ஏற்கனவே வகுக்க ஆரம்பித்துள்ளது. தோட்டப்பகுதி இளைஞர்கள், யுவதிகள் பலருக்கு வாய்ப்பளிக்கப்பட உள்ளது. நேர்முக தேர்வுகள் கூட தொகுதி வாரியாக இடம்பெற்று வருகின்றன. நுவரெலியா மாவட்டத்திலும் குட்டி தேர்தலிலும் கூடுதலான சுயேட்சை குழுக்கள் களமிறங்க கூடும் என்பதாக எதிர்வு கூறப்படுகிறது. மக்கள் போராட்ட முன்னணியும் புதிய உத்வேகத்துடன் மலையக மாவட்டங்களில் களமிறங்கும் என தெரிய வருகிறது. அனுர அலையினை குறைத்து மதிப்பிட முடியாது. அதனால் கொழும்பு மாநகர தேர்தலில் தமிழரசு கட்சி போட்டியிட விரும்பவில்லை என்பதாக தமிழரசு கட்சியினுடைய பேச்சாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான சுமந்திரன் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அண்மையில் குறிப்பிட்டிருந்தார். இதேவேளையில் கொழும்பு மாநகர சபை மீது கட்சிகள் கழுகு பார்வை கொண்டுள்ளன. ஐக்கிய தேசிய கட்சியின் கடைசி கோட்டையும் அனுரவசமாகுமா என்கின்ற வினா இல்லாமல் இல்லை. சஜித்துக்கும் இது ஒரு பல பரீட்சையாக அமையப் போகிறது. 336 உள்ளூராட்சி சபைகளுக்கு ஜனநாயக திருவிழாவான தேர்தல் நடைபெறவிருந்தாலும் கொழும்பு மாநகர சபையை கைப்பற்றுவது குறித்து பிரதான கட்சிகள் கழுகு பார்வையை செலுத்தியுள்ளன. குட்டி தேர்தலிலும் தமக்கே வெற்றி என அடித்துக் கூறும் தேசிய மக்கள் சக்தி கொழும்பு மாநகர சபையிலும் வெற்றி கொடி நாட்டுவோம் என சூளுரைத்துள்ளது. பெரும்பாலான சபைகளை கைப்பற்றி கொழும்பு மாநகர சபையை இழந்தால் அது NPP அரசாங்கத்திற்கு அரசியல் பின்னடைவாக அமையக்கூடும். எனவே அந்த சபையை கைப்பற்றுவதற்கு திசை காட்டியினர் தீவிரமாக செயற்படக்கூடும். எவ்வாறாயினும் கொழும்பு மாநகர சபையை வெல்ல வேண்டும் என்பதற்காக NPP கட்சியானது விரல்கலி பல்தசார் தலைமையிலான பலமானதொரு அணியை தேசிய மக்கள் சக்தி களமிறக்க உள்ளது. மறுமுனையில் அணு அரசாங்கத்திற்கு எதிராக அரசியல் சமரை முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டுமெனில் அதற்கானதொரு பிரதான அஸ்திரம் எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்திக்கு தேவைப்படுகிறது. எனவே கொழும்பு மாநகர சபையை கைப்பற்றினால் அங்கிருந்து ஆட்டத்தை ஆரம்பிக்கலாம் என்பதாக சஜித் அணி கருதுகிறது. இரு ஜனாதிபதி தேர்தல்கள் மற்றும் பொது தேர்தலில் தோல்வியை சந்தித்துள்ள எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் தலைமைத்துவம் தொடர்பில் கட்சிக்குள்ளும் கூட்டணிக்குள்ளும் கேள்விகள் எழுந்துள்ள நிலையில் குட்டி தேர்தல் சஜித்தின் இருப்புக்கும் முக்கியத்துவம் மிக்கதாக அமைகிறது. எனவே சஜித்தும் அவரது சகாக்களும் இந்த அக்கினி பரீட்சையை எதிர்கொள்வதற்கு தீயாக செயற்படக்கூடும். கொழும்பு மேயர் வேட்பாளராக களமிறங்குவதற்கு கடந்த முறை நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியினை கூட முஜிபுர் ரஹ்மான் ராஜினாமா செய்திருந்தார். எனினும் இந்த முறை கட்சிக்காக அந்த தியாகத்தை செய்வதற்கு அவர் தயாரில்லை என்பதாக தெரிகிறது. கடவத்த தொகுதியை கைவிட்டு கொழும்பு மாநகர கோட்டைக்குள் நுழைவதற்கு ஹிருணிகாவும் இழுத்தடிப்பு செய்கின்றார். எனவே சிரேஷ்ட உறுப்பினரான நிதி மற்றும் பொருளாதார நிபுணரான முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இரான் விக்ரமரத்னவை மேயர் வேட்பாளராக களமிறக்குவது பற்றி சஜித் தரப்பு பரிசீலனை செய்து வருவதாக அறிய முடிகிறது.
2018 தேர்தலில் சஜித் ரணில் அணிகள் ஒன்றிணைந்திருந்த வேளையிலேயே ஐக்கிய தேசிய கட்சி கொழும்பு மாநகர சபையை கைப்பற்றியது. தற்போது இரு அணிகளாக அவர்கள் செயற்படுவது குறிப்பிடத்தக்கது. கொழும்பு மாநகர சபையில் ஆட்சியை தீர்மானிக்கும் அரசியல் சக்திகளுள் ஒன்றாக ஜனநாயக மக்கள் முன்னணி இம்முறை தமிழ் முற்போக்கு கூட்டணியாக ஏணி சின்னத்தில் களமிறங்க உள்ளது. பொது தேர்தலில் கொழும்பு மாவட்டத்தில் தமிழ் பிரதிநிதித்துவத்தை இழந்த முற்போக்கு கூட்டணி கொழும்பில் தமக்கான இருப்பை உறுதிப்படுத்துவதற்காக இந்த தேர்தலை வெற்றிகரமாக எதிர்கொள்வதற்கு முழு வீச்சுடன் இயங்கக்கூடும். கடந்த முறை கொழும்பில் சேவல் சின்னத்தில் களமிறங்கிய காங்கிரஸ் கொழும்பு தொடர்பில் இன்னமும் இறுதி முடிவை எடுக்கவில்லை. அதேபோல ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி, மக்கள் போராட்ட முன்னணி, பொதுஜன ஐக்கிய முன்னணி என்பன கொழும்பு மாநகர சபைக்கு வேட்பாளர்களை நிறுத்த உள்ளன. சில வேளை அடுத்து வரும் நாட்களுக்குள் இணக்கப்பாடு ஏற்படும் சந்தர்ப்பத்தில் சஜித் ரணில் அணிகள் கொழும்பு மாநகர சபைக்கு கூட்டாக களமிறங்கக்கூடும். முயற்சி கைவிடாவிட்டால், அது கைகூடாவிட்டால் ஐக்கிய தேசிய கட்சி தனித்து களமிறங்கும். சாகல ரத்நாயக்க அல்லது ரோசி சேனநாயக்க ஆகியோர் மேயர் வேட்பாளர்களாக போட்டியிடக்கூடும். மாநகர சபை ஏன் முக்கியத்துவம் பெறுகிறது? நாட்டில் தலைநகரம் அமைந்துள்ள மாவட்டத்தில் கொழும்பு மாநகர எல்லை பொருளாதாரம் உட்பட அனைத்து விடயங்களுக்கும் முக்கியத்துவம் மிக்கதாக கருதப்படுகிறது. அதேபோல் ஐக்கிய தேசிய கட்சியின் கோட்டையாகவும் அது விளங்குகிறது. 2018ஆம் ஆண்டில் மொட்டு கட்சி உள்ளாட்சி சபை தேர்தலில் வெற்றி நடை போட்டாலும் அந்த கட்சியால் கொழும்பு மாநகர சபையை கைப்பற்ற முடியாமல் போனது. 2025ஆம் ஆண்டு உள்ளூராட்சி சபை தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றால் ஐக்கிய தேசிய கட்சி சார்பு அணிகளினுடைய அரசியல் கோட்டையும் தரைமட்டமாகிவிடும், தள்ளாடி வீழ்ந்துவிடும். 2018 உள்ளூராட்சி சபை தேர்தலில் கொழும்பு மாநகர சபைக்கான தேர்தலில் 46.9% வாக்குகளுடன் ஐக்கிய தேசிய கட்சி 60 ஆசனங்களை வென்றது. 21.8% வாக்குகளை பெற்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சிக்கு 23 ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றன. வரப்போகின்ற உள்ளூராட்சி சபையில் தேசிய மக்கள் சக்தியினுடைய அலையானது குறைவடைந்து காணப்பட்டாலும் அந்த அலை கீழே ஒட்டுமொத்தமாக வீழ்ந்து விடவில்லை என்பது நிதர்சனம். அவர்கள் கூடுதலான உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்றுவார்கள் என்பதாக அரசியல் ஆய்வாளர்கள் எதிர்வு கூறி நிற்கின்றார்கள். ஏனைய கட்சிகள் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இழந்தவற்றை மீள நிரப்பிக்கொள்வதற்கு அல்லது அந்த பகுதிகளில் காணப்படக்கூடிய உள்ளூராட்சி சபைகளை வெற்றி கொள்வதற்கு பகீரத பிரயத்தனம் மேற்கொள்ளலாம். கூடிய நாட்களில் தற்போதைய நடப்பு அரசாங்கம் செய்கின்ற ஒவ்வொரு விடயங்களும் எந்த அளவில் மக்கள் மத்தியில் தாக்கம் செலுத்தப் போகிறது என்பதை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டியிருக்கிறது. மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி.